இடஒதுக்கீடு போராட்ட தியாகிகளுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினர் அஞ்சலி. மாநில வன்னியர் சங்க செயலாளர் பங்கேற்பு. 17/9/2024 செவ்வாய்க்கிழமையன்று காலை 11:30 மணி அளவில். பாமக சார்பில் ஆண்டுதோறும் செப்டம்பர் 17ஆம் தேதி இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிரிழந்த 21 தியாகிகளின் நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இந்நிலையில் செங்கல்பட்டு மாவட்ட பாமக சார்பில் தியாகிகள் நினைவு தினம் மறைமலை நகர் அருகே பாவேந்தர் சாலையில் இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர்நீத்த 21 தியாகிகளின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில வன்னியர் சங்க செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான திருக்கச்சூர் ஆறுமுகம் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர்நீத்த 21 தியாகிகளின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். இந்த நிகழ்வில் நகரமன்ற தலைவர் தணிகாச்சலம், நகர செயலாளர் ஹரி உள்ளிட்ட ஏராளமான வன்னியர் சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர்நீத்த தியாகிகளுக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.